ஈரானினுடைய ட்ரோன் உற்பத்தி நிலையங்கள் வெனிசுவேலாவில் அமைக்கப்படுகிறது. அமெரிக்காவினுடைய பிளெக்ஸ் அப்படிங்கிற கொஃபி தயாரிக்கிற நிறுவனத்தை வந்து மொத்தமாக அழிச்சிருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா 10 நிமிஷத்துல 30 ஏர் ஸ்ட்ரைக், அதாவது வான்வழி தாக்குதல் எமனை நோக்கி செஞ்சிருக்காங்க. அன்சார் அல்லாக்களினுடைய ஊடகத்துறையின் பிரதி தலைவர் நஸ்ர் அல் தின் அம்ர் வந்து முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இதுவரைக்குமே வந்து விமானங்கள் தாக்குதல் நடத்தும் பொழுது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யமன்ல வேலை செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யமனினுடைய எந்த ஒரு தலைவர்களும் சொல்லல. இதுதான் அவங்க சொல்லியிருக்கிற முதல் முறை. அலி கமேனி பொதுமக்களுக்கு ஒரு உரை ஒன்று ஆற்றியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த ஒரு உறவுகளையும் ஈரான் வைத்திருக்காது. ரெண்டு பெரிய ஐஇடிகள் மூலமாக ரெண்டு டேங்க் ஆன் the spot அடிச்சு தூக்கி இருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லை, அடிச்சு போட்டு ஒளிஞ்சி இது பார்த்து இருந்தாங்க என்ன நடக்குது அந்த இடத்துல. அதுக்கு பிறகு வந்து இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் நடக்கிற செய்திகள், அன்னன்னைக்கு நடக்கிற செய்திகள் எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம தொடர்ச்சியாக அப்டேட் செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் குறிப்பாக யுத்தம் சம்பந்தப்பட்ட தகவல்கள், ஜியோ பொலிட்டிக்ஸ், உலக அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்களும் இதில் உள்ளடங்கும். ஸோ இவ்வாறான விடயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள சிம்பிளா தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கட்டாயம் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிக்குள்ள நாம போகலாம். இப்ப நடந்துக்கிற மிக முக்கியமான விஷயத்துல இருந்து இந்த வீடியோ நாம ஆரம்பிக்க போறோம். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலாவை அமெரிக்கா ஆக்கிரமிக்க போகுது. வெனிசுவேலாவினுடைய பிரச்சனை சம்பந்தமாக நேற்றைய வீடியோவிலே சொல்லியிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த வெனிசுவேலா பிரச்சனை சம்பந்தமாக ட்ரம்ப் சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலாவுல வந்து போதைப் பொருள் கும்பல் அதிகரிச்சிருக்கு. இப்ப வெனிசுவேலாவுல இருக்கிற ஆட்சியாளர் வந்து போதைப் பொருள் நிர்வாகத்துக்கு அதிகமான பங்குகளை வகிச்சு கொண்டிருக்கார். அதன் மூலமாக அமெரிக்காவுக்குள்ள போதைப் பொருள் கடத்தப்படுகிறது. இதுக்கு முக்கியமான காரணம் வெனிசுவேலா. அதன் அடிப்படையில வெனிசுவேலாவை நாங்க கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்லி, வாயை திறந்தா போய் மட்டும்தானே இந்த அமெரிக்க ஜனாதிபதிமார் சொல்ற அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தானே. அந்த அடிப்படையில் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சின் செயலாளர் வந்து மார்க்கோ ரூபியோ அவர் வந்து முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். இந்த வெனிசுவேலாவுல அமெரிக்கா ஆக்கிரமிக்கிறதுக்குரிய காரணம் என்ன அப்படிங்கிற சம்பந்தமான முக்கியமான சில தரவுகள் அவர் சொல்லியிருக்கார். அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலாவில் இருக்கிற ஜனாதிபதியான மதுரோ வந்து தேர்தல் மோசடி மூலமாகத்தான் அவர் இன்னைக்கு ஜனாதிபதி ஆகியிருக்கார். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவினுடைய செல்வாக்கும் இதுல காணப்படுகிறது. ஈரானினுடைய ட்ரோன் உற்பத்தி நிலையங்கள் வெனிசுவேலாவில் அமைக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லியிருக்கார். சோ இதுல இருந்து என்ன வழங்குது, ஈரான் வந்து வேற லெவல்ல இறங்கி அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அமெரிக்காவுக்கு. அதாவது அமெரிக்கா கண்டத்திலேயே அமெரிக்கா கூட இருக்கிற நாட்டை வச்சு அமெரிக்காவுக்கு அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிருக்காங்க. அது எப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த ஹிஸ்புல்லாக்கள் இருக்காங்க தானே, ஹிஸ்புல்லாக்களுக்கு வந்து வெனிசுவேலாவினுடைய கவர்மெண்ட் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, பாஸ்போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது சட்ட விரோதமாக ஹிஸ்புல்லாக்கள் அப்படிங்கிறவங்க வந்து நாங்க வந்து அவங்கள தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லியிருக்கோம் தானே, அதையும் கணக்கெடுக்காம ஹிஸ்புல்லாக்களுக்கு வந்து அவங்க சட்ட விரோதமான பாஸ்போர்ட் கொடுக்காங்க, சட்ட விரோதமா விசா கொடுக்காங்க. அதாவது லீகலா இல்லீகலான ஆட்களுக்கு லீகலா இந்த விசாக்களை கொடுக்காங்க. அதன் மூலமாக ஹிஸ்புல்லாக்கள் ஈரான்ல இருந்து வெனிசுலாவுக்கு வரதுக்கும், வெனிசுலாவில இருந்து ஈரானுக்கு போறதுக்கும், ஈரான்ல இருக்கிற சயின்டிஸ்ட்கள், ஈரான்ல இருக்கிற ராணுவ ஆராய்ச்சியாளர்கள் வெனிசுலாவில் வந்து வெனிசுலாவில் ட்ரோன் உற்பத்தி நிலையங்கள், மிசைல்கள் உற்பத்தி நிலையங்களை வந்து வெனிசுலாவில் இப்ப செஞ்சு கொண்டிருக்காங்க. அதே அமைப்புல வந்து ரஷ்யாவும் இதுக்கு உதவி செய்யுது. அதன் காரணத்தால தான் நாங்க வெனிசுலாவுக்கு தாக்குதல் நடத்த போறோம் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு மார்க்கோ ரூபியோ சொல்லியிருக்கார். அதன் காரணத்தால வெனிசுலாவில் இப்ப பதற்றமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இதுல நமக்கு தெளிவாக வழங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமான காரணம் ஈரான், ரஷ்யா, சைனா இந்த மூணு நாடும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக பிளான் பண்றதுக்கு கியூபா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகள், அமெரிக்காவுக்கு கூடவே இருக்கிற நாடுகளை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது நமக்கு இதுல தெளிவாக வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனை தொடர்ந்து நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, ரஷ்யாவுடைய சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அதிபர் வந்து தங்களுடைய நாடு அலாஸ்காவும் அவர்களுடைய நாடு தான், அலாஸ்காவுக்கு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை எல்லாம் செஞ்சிருந்தாங்க. செஞ்சதுக்கு பிறகும் இப்ப ரஷ்யா என்ன செய்யாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அமெரிக்காவினுடைய பிளெக்ஸ் அப்படிங்கிற கொஃபி தயாரிக்கிற நிறுவனத்தை வந்து மொத்தமாக அழிச்சிருக்காங்க. இப்படி இருந்த கொஃபி நிறுவனம் இப்படி இப்ப பத்தி எரிஞ்சு கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு பாரிய தாக்குதல்களை உக்ரைன் மேல ரஷ்யா தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யா அதிபர் புட்டின் அமெரிக்காவுக்கு வந்து போனதுக்கு பிறகு உக்ரைன் அதிபர், அதே போன்று பிரான்ஸ் மேக்ரோன், இத்தாலியினுடைய மெலானி, அதே மாதிரி யூரோப்பியன் யூனியனினுடைய தலைவர், யூகேயினுடைய தலைவர் எல்லாருமே வந்து அமெரிக்காவுக்கு போய் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று செஞ்சிருந்தாங்க. அதில் ஃபைனலைஸ் படுத்தப்பட்ட முடிவு நமக்கு கிடைக்காம இருந்துச்சு. இப்ப நான் சொல்ல போற விஷயத்திலிருந்து சில விடயங்கள் தெளிவாகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வந்து 3350 ஈரம் அப்படின்னு சொல்ற குரூஸ் ட்ரோன்களை வந்து விற்பனை செய்ய போறாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு வந்து பேமெண்ட் பண்ண போற காசு கொடுக்கணுமே, உக்ரைன் காசு இருக்கா கொடுக்கறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உக்ரைன் சும்மாவே காசு கொடுக்குற ஒரு நாடு கிடையாது. ஆக உக்ரைனுக்கு எப்படி இந்த காசு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யூரோப்பியன் யூனியன் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா நாங்க இந்த காசு தாரோம் உங்களுக்கு, நீங்க அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதாவது அமெரிக்காவினுடைய அடிமைகளாக ஐரோப்பிய நாடுகளும் இருக்கு அப்படிங்கிற விஷயம் இதுல இது நமக்கு புலப்பற விடயங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா ஐரோப்பா வந்து பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களே, பலஸ்தீனை சுதந்திர நாடாக அறிவிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்களே, நீங்க அப்படியெல்லாம் செய்யப்படாது அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற மறைமுக பேச்சுவார்த்தையா இருக்கும். அப்படியெல்லாம் செய்யல அப்படின்னு சொன்னா இப்படியெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து இப்ப உக்ரைனுக்கு உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இது நமக்கு தெளிவா உணர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியா நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாமே வந்து ஒன்றுக்கொன்று தொடர்பு பட்ட விதத்தில் வந்து உலகத்தில் மேஜரான விஷயங்கள் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இப்ப வந்து யமன்ல இருந்து இஸ்ரேலுக்கு ஒரு பாரிய அளவுல தாக்குதல், ஒரு வார் ஹெட் வந்து பல வார் ஹெட்டுகளாக பிரிஞ்சு இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இன்னைக்கு இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா 10 நிமிஷத்துல 30 ஏர் ஸ்ட்ரைக், அதாவது வான்வழி தாக்குதல் யமனை நோக்கி செஞ்சிருக்காங்க. அதுல வந்து யமனினுடைய பெட்ரோலிய நிலையம் பற்றி எரியிற காட்சிகளை நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கைவிடப்பட்ட ஜனாதிபதி மாளிகை, யமனினுடைய அன்சார் அல்லாக்களினுடைய முக்கியமான தலைவர் ஒருவர் கொலை செய்யணும் அப்படிங்கிற முடிவோடு தான் இந்த தாக்குதல் அவங்க செஞ்சிருக்காங்க. பட் இது வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டா ஃபெயிலியரான ஒரு தாக்குதலா இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா அன்சார் அல்லாக்களினுடைய ஊடகத்துறையின் பிரதி தலைவர் நஸ்ர் அல் தின் அம்ர் வந்து முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா எண்ணெய் கிடங்க தாக்கின தலையோ அல்லது எங்களுடைய ஜனாதிபதி மாளிகையை தாக்கின தலையோ எந்த ஒரு ராணுவ பின்னடைவுகளையுமே நாங்க சந்திக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாம இறைவன் நாடினால் இறைவனின் அருளோடு காசா விடுதலை பெறும் வரை, காசாவிலிருந்து இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு முற்றாக நீங்கும் வரை, பாலஸ்தீனம் அப்படி என்னும் ஒரு சுதந்திர தேசம் உருவாக்கப்படும் வரை எவனினுடைய போராட்டம் அப்படி என்பது காசா மக்களுக்கு ஆதரவாகவும் நிம்மதியாக காசா மக்கள் உறங்கும் வரை யமனும் யமனினுடைய மக்களும் தொடர்ச்சியாக காசாவோட நிற்போம். பல பிரதேசங்கள் இஸ்ரேல் F-35 fighter jet மூலமாக இந்த தாக்குதலை செய்யறதுக்கு அவங்க ரெடியா வந்திருந்தாங்க. பட் எங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா F-35 fighter ஜெட்டுக்கு எதிராக செயற்பட்டதன் காரணத்தாலே நிறைய தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமாக இஸ்ரேலினுடைய F-35 fighter ஜெட்களை வலுக்கட்டாயமாக பின்வாங்க வச்சிருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னு சொன்னா டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து சரியா வேலை செஞ்சதன் காரணத்தாலே நிறைய இடங்களினுடைய தாக்குதல் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. வந்தவங்க ஒரு இடத்துல மட்டும் தாக்குதல் செஞ்சு போட்டு போய்த்தாங்க. இதன் மூலமாக சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா யமன்ல வந்து இப்ப ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து பெர்ஃபெக்டா வேலை செஞ்சு கொண்டிருக்கு. இது வரைக்குமே வந்து விமானங்கள் தாக்குதல் நடத்தும் பொழுது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யமன்ல வேலை செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யமனினுடைய எந்த ஒரு தலைவர்களும் சொல்லல. இதுதான் அவங்க சொல்லியிருக்கிற முதல் முறையாக. இப்ப வந்து அவங்க யமன் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொருத்திருக்காங்க. இந்த பொருத்தினத்துக்குரிய முக்கியமான காரணம் ஈரான் தான் காரணம். என்னன்னா நேற்று இஸ்ரேலுக்கு அடிக்க வச்ச இஸ்ரேல் திருப்பி அடிக்க வருவான். அவங்க அடிக்க வரும்போது நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, அதை நம்ம ஈரான்ல எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெஸ்டிங்ல ஈரானினுடைய பிளானிங்காகவும் இந்த தாக்குதல் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இதுல தெளிவா வழங்குற விடயங்கள் உண்டாக்கி தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அலி கமேனி பொதுமக்களுக்கு ஒரு உரை ஒன்று ஆற்றிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா அமெரிக்காவோட வந்து எங்களை நேரடியாக பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பலதரப்பட்டவங்க இப்ப வந்து எங்கள்கிட்ட பேசிக் கொண்டிருக்காங்க. இருந்த போதிலையும் அமெரிக்காவினுடைய நோக்கம், அமெரிக்காவினுடைய திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா ஈரான் அடிபணிய வைக்கிறது. இப்ப நான் நேரத்தோட சொன்ன மாதிரி ஐரோப்பா எப்படி அமெரிக்காவை தங்கி இருக்கோ அந்த அடிப்படையில் மிடில் ஈஸ்ட் மொத்தமும் முழு உலகமும் அமெரிக்காவை மட்டும்தான் தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நினைச்சு கொண்டிருக்காங்க. அதுக்கு ஈரான் ஆள் இல்லை. ஈரான் வந்து யாருக்கும் அடிபணிய மாட்டோம். இவ்வளவு காலம் அமெரிக்கா எங்களுடைய ஆட்சியை இல்லாமல் ஆக்குறதுக்கு முயற்சி செஞ்சிருந்தாங்க. பட் இப்ப அமெரிக்காவால முடியல. கடைசியாக அவங்க எடுத்திருக்கிற ஆயுதம் தான் எங்களுக்கு எதிரான போர். அந்த போர்ல நாங்க நிச்சயமாக வெற்றி அடைவோம். போர் என்ன போர் தான், கதையே இல்லை அப்படிங்கிற பிளான். அலி கமேனி இன்னைக்கு முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அமெரிக்காவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த ஒரு உறவுகளையும் ஈரான் வைத்து இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை அலி கமேனி தெளிவா சொல்லியிருக்கார். அவருடைய நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கார். தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிரியாவுல வந்து எலெக்ஷன் நடக்கும் போது அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோல சொல்லியிருந்தேன். சொல்லி இன்னைக்கு வந்து இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் தெற்கு சிரியா பிரதேசங்கள்ல ஆயுத கிடங்குகளை நாங்க கைப்பற்றியிருக்கோம், நிறைய பேரை நாங்க பிடிச்சிருக்கோம், பிடிச்சி விசாரணைகள் இப்ப நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற சம்பந்தமான ஒரு வீடியோ உண்டு இஸ்ரேல் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எப்படிங்க பக்கத்து நாட்டுக்கு போய் அந்த நாட்டுக்குள்ள சோதனை செஞ்சு அந்த நாட்டுக்குள்ள நம்மளுடைய ராணுவ பலத்தை செய்யற அப்படின்னு சொன்னா சிரியாவை எந்த அளவுக்கு இஸ்ரேல் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கி, எந்த அளவுக்கு சிரியா வீழ்ந்திருக்கி அப்படிங்கிறது இந்த விஷயத்துல இருந்து நமக்கு தெளிவா சொல்லிக்கணும். அதாவது பஷர் அல் ஆசாத் டைம்ல வந்து ஈரான் தான் வந்து இந்த இடங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் இப்ப ஈரான் இல்ல, சிரியா இறையாண்மையை இழந்திருக்கி. தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலிய ராணுவங்களுக்கும் இஸ்ரேலிய குடிமக்களுக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா இனப்படுகொலை செய்வதனூடாக இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் ICCயின் கீழே கைச்சாத்திட்டு இருக்கிற நாடுகளுக்குள்ளே இஸ்ரேலிய ராணுவ வீரர்களோ யாராவது ஒருத்தரோ போகும்போது அவங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் அதனுடைய ரூல்ஸ் இருக்கு. இப்படி இந்தந்த நாடுகளுக்குள்ளே நம்மளுடைய வீரர்கள் போகும் இடத்துல அவங்க கைது செய்யப்படலாம், நம்மளுடைய பொதுமக்கள் கைது செய்யப்படலாம். அதால நிறைய இஸ்ரேலியர்கள் இப்ப வெளிநாட்டுக்கு போறதுக்கே பயத்துல இப்ப இருந்து கொண்டிருக்காங்க. பயம் ஃபுல்லா பயம் பிடிச்சிட்டு இஸ்ரேல் ஃபுல்லா இப்ப வந்து நிம்மதியே இல்லை, நாட்டிலே நிம்மதி இல்லை, வெளிநாட்டுக்கு போனா வெளிநாட்டிலே நிம்மதி இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் இந்த செய்தி நமக்கு சொல்லியிருக்கிற விஷயம். இப்ப வெளிநாடுகளுக்கு போக்கல பிடிபட்டா இஸ்ரேல் இப்ப என்ன பிளான் ஒன்று பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்தந்த நாடுகள்ல இப்ப எந்தெந்த நாடுகள் எல்லாம் இருக்கோ அந்தந்த நாடுகள் இருக்கிற சட்ட நிபுணர்கள், லோயர்கள், வழக்கறிஞர்களை நாம நம்மளோட கைக்குள்ள போட்டு வைக்கணும். நம்முடைய ராணுவ வீரர்களோ பொதுமக்களோ அந்த நாடுகளாலே கைது செய்யப்படும் இடத்துல அவங்களுக்கு ஆதரவாக நம்ம வந்து வழக்கு பேசணும். அவங்களை விடுவிக்கிற முயற்சியில 100% நாம இறங்கணும். அந்த அடிப்படையில சட்டத்தினூடாக இன்னொரு நாட்டினுடைய சட்டத்துக்கு போய் அந்த நாட்டினுடைய சட்டத்துக்குள்ளே இருக்கிற சட்டம் படிச்சவங்களை வச்சு அந்த நாட்டினுடைய சட்டத்தை உடைக்கிறது தான் இஸ்ரேலினுடைய பிளான். அவங்களுக்கு வேற லெவலுங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் புத்தி கூட தான் நம்ம ஒத்துக்கொள்ள தான் வேணும். தொடர்ச்சியா நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வெஸ்ட் பேங்க்ல மேற்கு கரையில் இருக்கிற ரமல்லா பிரதேசத்துல பலஸ்தீனியர்களினுடைய விவசாயம் செய்யற காணிகளை, நிலங்களை எப்படி செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அநியாயம், அப்பட்டமான, அதாவது விவசாயத்துல பயிர் செய்யற இடம், வாழ்வாதாரத்துல, வாழ்க்கையில மண்ணாளி போட்டு கொண்டு இருக்காங்க இஸ்ரேல். இந்த கேவலங்கட்ட வேலைகளை தான் இஸ்ரேல் வந்து பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக அவங்க பார்த்து கொண்டிருக்கிற வேலையை. அதே மாதிரி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுல தொடர்ச்சியான பல தாக்குதல்களை செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில ஜபாலியா பிரதேசத்துல அல் நஸ்ரா பகுதியில வந்து 11 வீடுகளை தொடர்ச்சியாக, அதாவது ஒரு ரோல இருந்த 11 வீடுகளை மொத்தமாக இன்னைக்கு கொண்டு போட்டு அழிச்சிருக்காங்க. அதுல நிறைய பேர் இன்னைக்கு சஹீதாக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. காசாவினுடைய பல பிரதேசங்கள மக்கள் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு கொண்டிருக்காங்க, பட்டினியால வாடிக்கொண்டிருக்காங்க. இதுக்கு மேல காசாவுல நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. காசாவை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இதான் இன்னைக்கு நடந்திருக்கிற விஷயம். பிராக்டிக்கலான விஷயங்களை தானே நாம சொல்லலாம். நாம சும்மா பொய்யெல்லாம் இடத்துக்கு வந்து இதுல சொல்ல முடியாது. எல்லா நாளுமே வந்து ஹாஸ்பிட்டல்கள் நிரம்பி வழிஞ்சு கொண்டிருக்கு. எல்லா நாளுமே வந்து தங்களுடைய பிள்ளைகள் ரத்த ஆறு காசாவுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கு. இதான் ஒரு சிம்பிள் லைன்ல நம்ம காசாவை பத்தி சொல்றேன்டா. இருந்தாலும் காசா எங்களுடையது, பாலஸ்தீனம் எங்களுடையது, மஸ்ஜித் அல் அக்ஸா எங்களுடையது. பாலஸ்தீனிய மண்ணிற்காக எங்களுடைய உயிர் போனாலும் பிரச்சனை இல்லை, எங்களுடைய சொத்து செல்வங்கள் காணிகள் அத்தனையும் அழிந்தாலும் பிரச்சனை இல்லை. பாலஸ்தீனமும் அல் அக்ஸா அப்படி என்பதும் பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான இடம். இறுதி வரை நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பாலஸ்தீனிய மக்கள் போராடி கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் அல் கசாம் பிரிகேட் இன்னைக்கு பாரிய அளவுல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. காசாவினுடைய ஜைத்தூன் சுற்றுப்புறத்திற்கு தெற்கே சக்தி வாய்ந்த இரண்டு பெரிய ஐஇடிகள், ஏற்கனவே பொறித்து வைக்கப்பட்டிருந்த ரெண்டு பெரிய ஐஇடிகள் மூலமாக ரெண்டு டேங்க் ஆன் the spot அடிச்சு தூக்கி இருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லை, அடிச்சு போட்டு ஒளிஞ்சி இந்த பார்த்து இருந்தாங்க என்ன நடக்குது அந்த இடத்துல. அதுக்கு பிறகு வந்து அந்த இடத்துல மீட்பு படையினர் ரெண்டு போட்டு ஒரு டீம் ஒன்று இருக்காங்க. எவடத்தையாவது அடி விழுந்துட்டா, எவடத்தையாவது எவனாவது செத்துட்டானா, அவனால ஓடி போய் தூக்கிட்டு வாரேன், அவனால ஓடி போய் தூக்கு, அதுக்கண்டே ஒரு டீமை இப்ப இஸ்ரேல் வச்சிருக்காங்க காசாவுக்குள்ள. என்ன அப்படி அடி உழுவுது, எங்கால அடி உழுவுது, எதுக்குள்ளால அடி உழுவுது, எப்படி அடிக்கானல், எங்க இந்த வாரானல் ஒன்றுமே விளங்கல அப்படின்னு சொன்னா இனி பணத்தை அள்ளுறதுக்கு ஒரு டீம் ஒன்று வைக்கத்தானே வேணும் இஸ்ரேல். அந்த அடிப்படையில் வச்ச டீம் தான் வந்து அவங்களோட பணங்களை அள்ளிக்கு போற காட்சிகளை நாங்க எங்களை கண்ணால பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அல் கசாம் பிரிகேட் இன்னைக்கு சொல்லியிருக்கிறது. முக்கியமான விஷயங்கள் ஒன்றாக இருக்கு. தொடர்ச்சியாக நான் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலினுடைய காஃபிர் அப்படிங்கிற படைப்பிரிவின் ஷிம்ஷோன் பெட்டாலியனின் ஓரி கெர்லி அப்படிங்கிறவர், இவர் தான் அந்த படை தளபதி. இவர் இன்னைக்கு அல் கசாம் பிரிகேட் ஒன் the ஸ்பாட்ல அடிச்சு தூக்கி இருக்காங்க. இஸ்ரேல் ஒப்பு கொண்டிருக்காங்க. எங்களுடைய முக்கியமான தளபதியை இஸ்ரேல் இழந்துட்டு அந்த அளவுக்கு காசாவில் ஹமாஸ் அடிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் ஒன்றாக. இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து வடிகட்டி இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. என்னடா ஒரு வீடியோ செய்யறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு 6 hours 7 hours வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி இருக்கணும். ஒரு செய்தியை எடுத்த கௌதம் பண்ணி போட்டு நாம போட முடியாது, அதில் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நம்மளுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்மளுடைய சேனலினுடைய லிங்க் அனுப்பி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகின்றேன். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றிகள். Thank you very much. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.